இது நம்ம வாசல்.
நாளும் கதைப்போம் நாளும்.
தூக்கம் தொலைத்தவர்கள் சிறுகதை ரியாத் தமிழ்ச்சங்கம் நடத்திய உலகளாவிய சிறுகதை போட்டியில் பரிசு பெற்ற சிறுகதை. இதை எழுதியவர் V.S.முஹமத் அமீன் அவர்கள். ரயிலில் பயணம் செய்வதை நினைத்தாலே செல்வகுமாருக்கு எரிச்சலாய் வந்தது. ராஜேஷின் வற்புறுத்தலால் இன்று ரயில் பயணத்திற்கு இசைந்துள்ளான். செல்வகுமார் நேரமே ஸ்டேஷனுக்கு வந்திருந்தான். இறுதி நேர பரபரப்புடன் ரயிலை ஓடி பிடிப்பவர்களின் வரிசையில் வருபவன் ராஜேஷ். பஸ் பயணத்தை விட ரயில் பயணம் பல்வேறு வகையில் சௌகரியம் இருக்கத்தான் செய்கிறது. பெரும்பாலும் ரயில் பயணங்களை மேற்கொண்டவன் தான் செல்வகுமார். இன்னும் சொல்வதானால் ரயில் பயணங்களை விரும்பி மேற்கொள்பவன். புத்தக வாசிப்பு, உரையாடல், உணவு, இயற்கை தேவைகளுக்கான வசதி, படுக்கை என்ற பல அம்சங்கள் செல்வகுமாருக்கு பிடித்தமானவை. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக ரயில் பயணம் அவனுக்கு விருப்பத்தை தருவதில்லை. காரணம், ரயிலை விலைக்கு வாங்கியவர்கள். டிக்கெட் எடுத்தாலே போதும், அந்த ரயில் தங்களுக்கே சொந்தம் என்பதைப் போல நடந்து கொள்பவர்கள்தான் பிரச்சனையே. சக பயணிகள் குறித்த எவ்வித அக்கறையும் இல்லாமல் வளவளப்பவர்கள், நேரம் கடந்தும் விளக்கை எரிய விடுபவர்கள், அலைபேசியில் சத்தமாக பாட்டு வைத்து கேட்பவர்கள், உரத்த குரட்டையாளர்கள், அலைபேசியில் சத்தமாக பேசி தொந்தரிப்பவர்கள், இவர்கள் எல்லாரும் தான் செல்வகுமாரின் ரயில் பயணத்தின் மீதான வெறுப்பை வெறுப்பாக மாற்றியவர்கள். செல்வகுமாருக்கென்றே வந்து வாய்ப்பார்கள் போல. கடந்த முறை சென்னை சென்றபோது செல்வகுமார் அசந்து தூங்கிக் கொண்டிருக்கும் போது சரியாக மூணே முக்கால் மணிக்கெல்லாம் விளக்கை போட்டார் எதிர் இருக்கை புண்ணியவான். உடன் வந்தவரையும், ஏய் எழுந்திரியா, ஊர் வந்தாச்சே என்று உரத்த குரலில் எழுப்பினார். இருவரும் சேர்ந்து அரட்டையை தொடங்கினார்கள். செல்வகுமாரின் தூக்கம் தொலைந்தது. புரண்டு படுத்தான். செங்கல்பட்டில் இறங்க வேண்டியவர்கள் போல என்று நினைத்து கொண்டான். சீக்கிரம் செங்கல்பட்டு வந்து தொலைக்காதா என்றிருந்தது. வர வர பேச்சு சத்தம் உயர்ந்தது, சிரிப்பு சத்தம் அதற்கு மேல். சரி, பேசி தொலைப்பதற்கு விளக்கு எதற்கு? எத்தனை பேர் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் கூட சக மனிதர்களை குறித்த சிந்தனை இல்லாதவர்கள். ரயில் செங்கல்பட்டு நிறுத்தத்தில் நின்றது. அவர்கள் இருவரும் இறங்கவில்லை. தாம்பரமும் வந்தது. அவர்கள் எக்மோரில் தான் இறங்கினார்கள். அஞ்சரை மணிக்கு எக்மோரில் இறங்குவ இறங்க வேண்டியவர்கள் என்ன அளவுக்காக மூணே முக்காலுக்கே எந்திரிக்க வேண்டும்? அறிவிருக்காயா உங்களுக்கு? மனுஷனுக்கு தூங்குறாங்களேன்னு கொஞ்சமாச்சும் யோசிக்க மாட்டீங்க? இறங்கியதும் ஓடி ஓடி வேலைக்கு போகிற எங்களை கொஞ்சம் தூங்க விடுறீங்களா? உங்கள் வீட்டில் இப்படித்தான் லைட்டை போட்டுட்டு பேசுவீங்களோ என்றெல்லாம் அவர்களை கேட்க வேண்டும் என்று செல்வகுமார் நினைத்தாலும் அவனால் அப்படி கேட்க முடிவதில்லை.
ஒருவேளை அவன் அப்படி கேட்டிருந்தால் செல்வகுமாரின் பக்கம் நின்று பேசுவதற்கு எவரும் வரமாட்டார்கள். ஆமாயா, அப்படித்தான் பேசுவோம், என்னையா பண்ணுவ என்று வீம்புக்கு வந்தாலும் வருவார்கள். எதற்கு வம்பு சனியன் தொலையட்டும் என்று மனசுக்குள் திட்டிக் கொள்வான். ஒருவேளை மற்ற எல்லாரும் இப்படித்தான் மனதிற்குள் திட்டிக் கொள்வார்களோ? ரயில் வருவதற்கு ஒரு சில நிமிடங்களே இருந்தன. ராஜேஷுக்கு கால் செய்யலாமா என்று செல்வகுமார் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே ஹாய் ப்ரோ என்று பின்னால் இருந்து குரல் எழுப்பினான் ராஜேஷ். ஏய் வா மாப்ள, என்ன இன்னைக்கு ரெண்டு நிமிஷம் கிடக்கும்போதே வந்துட்ட? எல்லாம் உனக்காகத்தான் செல்வா என்று சொல்லி சிரித்தான் ராஜேஷ். பஸ்ஸில் போகிறவனை பிடிச்சி இழுத்து இங்கே கொண்டாந்துட்ட. ஒம்பது மணிக்கு பஸ்ஸில் ஏறி படுத்தா போதும், காலையில் கோயம்பேட்டில் கொண்டு வந்து விட்டுருவான். இப்போ ஆறரை மணிக்கே வந்து காற்று கிடக்க வேண்டியிருக்கு. நாம் பேச வேண்டியது எவ்வளோ இருக்குது செல்வா. பேசி சாப்பிட்டு ரிலாக்ஸாக படுத்து எந்திரிச்சு காலையில் ஃப்ரெஷ்ஷாக எக்மோர் போய் இறங்கிடலாம். ஆமாம் ஆமாம், ஏறி படுத்ததும் தூங்கிடலாம். நமக்குன்னு வருவானுங்க பாரேன். இந்த இளவு செல்ஃபோன் வந்ததுலேருந்து நம்ம தூக்கம் கெட்டு போச்சு. அன்றைக்கி அப்படித்தான் ஒரு பொண்ணு ஏறும்போது எடுத்த செல்ஃபோன், எம்மா எல்லாரும் பர்த்து போட்டு செட்டில் ஆயாச்சு. அவள் பாட்டுக்கு பாட்டு கேட்டுக்கிட்டே வர்றா. சவுண்டை குறைச்சி வைமான்னு சொல்லியாச்சு. அவள் குறைச்சி வச்சாலும் இரவு நிசப்தத்தில் அந்த சவுண்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. டேய், நீ மட்டுமா ட்ராவல் பண்ணுற? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கடா. ஆமாடா, உன்னை மாதிரி ரொம்ப நல்ல மனசு படைச்ச மௌனிகள் தான் அன்னைக்கு கம்பார்ட்மெண்ட்டில் இருந்தாங்க. பாட்டு கேட்குறா இல்லை தொலைஞ்சு போகிறா, பட் ஹெட்செட் மாட்டிக்க வேண்டியது தானே என்று செல்வகுமார் சொல்லி கொண்டிருக்கும் போதே பொதிகை எக்ஸ்பிரஸ் ஸ்டேஷனுக்குள் பிரவேசித்து கொண்டிருந்தது. கடவுளே, கொஞ்சம் நிம்மதியாக பயணிக்கிற மாதிரி கொஞ்சம் இங்கிதம் தெரிஞ்ச நாலு மக்களை என் கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கச் செய் என்று சொல்லி சிரித்து கொண்டே ரயிலை நோக்கி சென்றான் செல்வகுமார். சில நேரங்களில் ஃபேமிலியாய் வருபவர்கள் கடும் அலப்பறை கொடுப்பார்கள். குழந்தைகளின் அழு அழுகுரலை கூட பொறுத்து கொள்ளலாம். அதை ஒரு தாயுள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் அவனுக்கு இருக்கிறது. ஆனால் சாப்பாடு பரிமாறுவதும் பர்த்து பிரிப்பதும் மேலும் கீழும் ஏறி இறங்குவதும் கொடைச்சலாக இருக்கும். ரயில் பயணத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள் என்று பள்ளி பாடப்புத்தகத்தில் ஒரு தலைப்பு வைத்தால் புண்ணியமாயிருக்கும். செல்வகுமார் தன்னுடன் இருக்கும் சக பயணிகளை நோட்டமிட்டான். இவர்கள் இருவரையும் சேர்த்து நான்கு பேர்தான். இன்னும் இருவர் விருதுநகரிலோ மதுரையிலோ கூட ஏறலாம். காதில் இயர்ஃபோன் மாட்டிய புள்ளிங்கோ ஸ்டைல் பையன் ஒருவன் இருந்தான். அவன் தனியனாக இருக்கும் வரை இவனால் எந்த தொந்தரவும் இல்லை. இவனைப் போல ஓரிருவர் குரூப் சேர்ந்தால் அவ்வளவுதான். சைடு லோயரில் கால் நீட்டி அமர்ந்திருந்தார் பாய் ஒருவர். அவரும் தனியர் என்பதால் பிரச்சனை இல்லை. செல்வகுமாரும் ராஜேஷும் அருகருகில் அமர்ந்து கொண்டார்கள். நல்ல வேளை இந்த ரயிலில் பேண்ட்ரி சிஸ்டம் இல்லை. இருந்திருந்தால் நிமிடத்திற்கு ஒரு முறை டீ, காபி, தண்ணி பாட்டில் என்று விதவிதமாய் குரல் எழுப்பிக் கொண்டே இருப்பார்கள். சைடு லோயரில் இருந்த பாய்க்கு அறுபது வயதுக்கு மேல் இருக்கும். கனத்த உடல்வாகு, வெளுத்து மார்பில் புரளும் தாடி.
தலையில் தொப்பி, மெதுவாக பேச்சு கொடுத்தார். என்ன தம்பி, எங்கே சென்னையா? ஆமாங்க பாய், நீங்கள்? ம், நானும் சென்னை தான். வாங்க சாப்பிடலாம். ரொம்ப நன்றி பாய், நாங்கள் சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம். இதற்கு மேல் அந்த உரையாடல் நீண்டு செல்லவில்லை. ராஜேஷ் அலைபேசிக்குள் புகுந்தான். செல்வகுமாருக்கு அவருடன் பேசுவதற்கு எதுவுமே இல்லை. இப்போதெல்லாம் உரையாடல்கள் குறைந்து கொண்டே வருகின்றன. பேசத் தொடங்கினால் அரசியல், சினிமா, ஆன்மீகம் எல்லாமே வாத விவாதங்களுக்குள் சென்று விடுகிறது. வாய் மூடி பயணித்திருப்பது உத்தமம் என்றாகிவிட்டது. செல்வகுமார் அஞ்சிய அளவு இந்த பயணத்தில் விளக்கரிப்பவர்கள், சலசலப்பவர்கள், சப்தமாய் பாட்டு கேட்பவர்கள் என்று எவரும் வரவில்லை. அடுத்த போகியில் உள்ள விளக்கு மட்டும் படுத்த பிறகும் எரிந்தது. அவர்களிடம் சொல்லிவிட்டு செல்வகுமாரே அந்த விளக்கை அணைத்து விட்டதால் போதிய இருள், தேவையான அமைதி. ரயிலின் கடகடா தடதடா சப்தம் தவிர வேறு எதுவும் இல்லை. ஆனால் நீண்ட ஒலி எழுப்பி ரயில் ஓட்டுநர் அவ்வப்போது எரிச்சல் படுத்தி கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் தொடர்ந்து நிமிடத்திற்கு ஒரு முறை ஒலி எழுப்பினார். ரயில் சென்னையை நெருங்கி கொண்டிருந்தது. செல்வகுமார் எழுந்து ராஜேஷை உசுப்பினான். சைடு லோயரில் இருந்த பாய் மட்டும் வெளியே பார்த்து கொண்டிருந்தார். மற்றவர்கள் செங்கல்பட்டிலோ தாம்பரத்திலோ இறங்கியிருந்தார்கள். ராஜேஷ் நெட்டி முறித்து கொண்டே, என்னடா மகராசா, உன் பிரார்த்தனை பளிச்சிடுச்சு போல, இன்னைக்காவது நல்லா தூங்குனியா என்றான். செல்வகுமார் தூக்கம் நிறைந்த கண்களுடன், இல்லடா, சுத்தமாக தூங்கவே இல்லை என்றான். ராஜேஷுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்டா, என்ன ஆச்சு? ம், சொல்கிறேன்டா என்று அழுத்துக்கொண்டே சொன்னான். என்னவோ போடா என்று சொல்லிக்கொண்டே படுக்கையை இருக்கையாக்கினார்கள். பாய் எழுந்து பாத்ரூம் நோக்கி மெதுவாக சென்றார். அவர் செல்வதை ஒருமுறை எட்டி பார்த்துவிட்டு செல்வகுமார் மெதுவாக ராஜேஷிடம் சொன்னான், டேய், இந்த பாய் நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லைடா என்றான். அவர் தூங்கலடா, உனக்கு என்னடா பிரச்சனை என்றான் ராஜேஷ். நான் அப்பர்லேருந்து பார்க்குறப்போ அவர் தான் தெரிஞ்சார். ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கார்டா. அவர் தாடியும் பையும் மொழியும் ரயிலையே காலி பண்ணிடுவார் போல. என்னடா ரொம்பவே பயந்துட்டா போல என்று சொல்லி சிரித்தான் ராஜேஷ். சேச்சே, அது இல்லைடா, அவர் உட்கார்ந்துட்டு இருந்த ஸ்டைலும் மொழியும். ஆமாம், அவர் ஏன்டா விடிய விடிய முழிச்சுக்கிட்டு இருக்கணும்? நான் தூங்க ட்ரை பண்ணுறப்போலாம் அவர் தான் தெரிகிறார். இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே பாய் மெதுவாக வந்து இருக்கையில் அமர்ந்தார். துண்டை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டார். அடர்ந்த தாடியை மெதுவாக விரல்களால் கோதிவிட்டார். செல்வகுமார் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் ராஜேஷ் பாயிடமே நேரடியாக கேட்டுவிட்டான். என்ன பாய், நைட்டு தூங்காமல் விடிய விடிய உட்காந்துட்டு இருந்தீங்க?
பாய் மெல்ல சிரித்தார். நான் படுத்ததும் தூங்கி விடுற ஆள். தூங்கின மறு நிமிஷமே குரட்டை விட ஆரம்பிச்சிருவேன். என் குரட்டையை நீங்கள் கேட்டிங்கன்னா பயந்து போயிடுவீங்க. நானும் இந்த குரட்டைக்கு எதெல்லாமோ செஞ்சு பார்த்துட்டேன், எதுவும் சரியாக வரல. மூக்கில் ஏதோ கிளிப் மாதிரி மாட்டினா குரட்டை வராதுன்னு என் பேரன் நெட்டில் ஏதோ ஆர்டர் போட்டு தந்தான், அதுவும் சரியாக வரல. நான் தூங்கி குரட்டை விட்டு இருக்கிற எல்லாருடைய தூக்கத்தையும் கெடுத்துடக்கூடாது இல்லையா? நான் முழிச்சிருந்தா என் ஒருவன் தூக்கம்தான் கெடும். நான் போனதும் என் மக வீட்டில் போய் செத்த சரிஞ்சால் சரியாயிடும். நம்மால் மற்றவங்களுக்கு எப்போவுமே உபகாரம் இல்லாட்டியும் உபத்திரம் இருக்கக்கூடாது பாருங்க என்று பாய் சொல்லி கொண்டிருக்கவும் எக்மோரில் ரயில் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. இந்த சிறுகதை சமரசம் பதினாறுலேருந்து முப்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதழில் வெளிவந்துள்ளது. நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தரமான இதழ் சமரசம். மாதம் இருமுறை, ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூற்றி ஐம்பது மட்டுமே. படியுங்கள், பரப்புங்கள் சமரசம்.